அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. குக் வித் கோமாளி புகழ் மாதம்பட்டி ரங்கராஜனை தான் திருமணம் செய்து கொண்டதாகவும் தற்போது ஆறு மாத கர்ப்பமாக இருப்பதாக கூறி பரபரப்பை கிளப்பி இருக்கின்றார் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜோய் கிரிசில்டா. முதல் மனைவி இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் ரங்கராஜ் வந்து சிறைக்கு செல்லக்கூட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த நிலையில் ஜோய் கிரிசில்டாவின் முதல் கணவர் பிரபல இயக்குனர் என்பது தெரிய வந்திருக்குது. இருவருக்கும் விவாகரத்தான நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜை இரண்டாவதாக திருமணம் செய்து இருக்கின்றார் ஜோய் கிரிசில்டா. வழக்கமாக சின்ன திரையிலிருந்து தான் பெரிய திரைக்கு சிலர் செல்வார்கள். ஆனால் பெரிய திரையிலிருந்து சின்ன திரைக்கு வந்து புகழ் பெற்றவர் மாதம்பட்டி ரங்கராஜ். கோவை மாவட்டம் மாதம்பட்டியை சேர்ந்த இவர் பிரபல சமையல் கலைஞர் ஆவார். இந்தியா முழுவதும் பல்வேறு பிரபலங்களில் இல்ல நிகழ்ச்சிகளில் விருந்து வைத்து அசத்தியவர். தொடர்ந்து சமூக வலைதளங்கள் மூலம் ப்ரொமோட் செய்யப்பட்ட அவர் மெகந்தி சர்க்கஸு, பெண் குயின் உள்ளிட்ட படங்களில் நடித்திருக்கின்றார். தொடர்ந்து விஜய் டிவியில் புகழ்பெற்ற குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இரண்டு சீசன்களில் நடுவராக பங்கேற்றார். இருவருக்கும் கோவையை சேர்ந்த சுருதி என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு இரு மகன்கள் இருக்கும் நிலையில் இவருடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனியே வசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே மாதம்பட்டி ரங்கராஜ் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜோய் கிரிசில்டாவை காதலிப்பதாகவும் இருவரும் ரகசிய உறவில் இருப்பதாக கிசுகிசுக்கப்பட்டது. இதற்கிடையே தான் மாதம்பட்டி ரங்கராஜை காதலிப்பதாக கூறி இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி வைத்தார் ஜோய் கிரிசில்டா. அதே நேரத்தில் மாதம்பட்டி ரங்கராஜன் மனைவி நான் தான் என் கணவர் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. விவகாரம் இப்படி போய்கொண்டிருக்கும் போது நேற்று திடீரென மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும் தற்போது ஆறு மாத கர்ப்பமாக இருக்கும் நிலையில் குழந்தையை எதிர்பார்ப்பதாக கூறி சில புகைப்படங்களை கிரிசில்டா வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் இன்னும் சுருதியை விவாகரத்து செய்யவில்லை எனவும் முதல் மனைவி இருக்கும்போதே இரண்டாவது திருமணம் செய்தது எப்படி என்ற கேள்வி எழுந்தது. இதற்கிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஜோய் கிரிசில்டாவை மாதம்பட்டி ரங்கராஜ் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டதாகவும் தற்போது இருவருக்கும் இடையே பிரச்சனை வந்ததால் அந்த புகைப்படங்களை ஜோய் கிரிசில்டா வெளியிட்டதாக சொல்லப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க ஜோய் கிரிசில்டாவுக்கு இது இரண்டாவது திருமணம்தான். முதல் கணவரை விவாகரத்து செய்த நிலையில் தற்போது அவர் மாதம்பட்டி ரங்கராஜை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. முதல் கணவரும் திரையுலகை சேர்ந்தவர்தான். தமிழ் சினிமாவில் பல நாயகர்களுக்கு ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றி இருக்கின்றார் ஜோய் கிரிசில்டா. குறிப்பாக விஜய், சிவகார்த்திகேயன், ரவி மோகன் ஆகியோருக்கு ஆடை வடிவமைத்து கொடுத்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் பிரபல இயக்குனரான ஜே ஜே பிரெடிங்ஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் கிரிசில்டா.
திருமணத்திற்கு பிறகு சினிமா துறையில் இருந்து ஒதுங்கி இருந்த நிலையில் பிரெடிக்ஸ் ஜோதிகா நடித்த பொன்மகள் வந்தாள் திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் ஓடிடியில் வெளியானது. தொடர்ந்து பிரசாந்த் நடித்து வெளியான அந்தகன் படத்தை அவர்தான் இயக்குவதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களாக அவர் படத்தை இயக்க முடியவில்லை. இந்த நிலையில் பிரெடிரிக் ஜோய் கிரிசில்டா இடையே பிரச்சனை ஏற்பட்டு இருவரும் பிரிந்தனர். அந்த தம்பதிக்கு ஒரு குழந்தை இருப்பது குறிப்பிடத்தக்கது. விவாகரத்து பெற்ற பிறகுதான் மீண்டும் சினிமாவுக்கு வந்தார் ஜோய். மாதம்பட்டி ரங்கராஜ் சினிமா மற்றும் சின்னத்திரையில் நுழைந்தபோது அவருக்கான ஆடைகளை ஜோய் தான் வடிவமைத்து கொடுத்தார். அதன் பிறகுதான் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு திருமணம் வரை வந்திருக்கின்றது. இதற்கு இடையே மாதம்பட்டி ரங்கராஜின் முதல் மனைவியான வழக்கறிஞர் ஸ்ருதி இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதனால் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் விவாகரத்து குறித்தும் இரண்டாவது திருமணம் குறித்தும் இதுவரை மாதம்பட்டி ரங்கராஜ் எந்த கருத்தும் சொல்லாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.